சென்னை வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோவிலில் நடைபெறும் திருப்பணிகளை அமைச்சர் சேகர்பாபு ஆய்வு செய்தார். பின்னர் கோவிலில் புதுப்பிக்கப்பட்ட குளத்தை திறந்து வைத்தார்.
கடந்த காலங்களில் இது போன்ற மன்னர்கள் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட நம்முடைய நாட்டின் பொக்கிஷமான ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களை பாராமுகமாக இருந்த காலங்கள் மாறி இன்றைக்கு இருநூத்தி எழுபத்தி நாலு திருக்கோயில் எடுத்துக்கொள்ளப்பட்டு நாற்பத்தி ஏழு திருக்கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றன. இந்த பணிகள் மேலும் விரிவுபடுத்தப்பட்டு குடமுழுக்குக்கு திருப்பணிகளுக்கு விரைவாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதுவரையில் நடைபெற்றிருக்கின்ற திருக்கோயில்கள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இரண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு முடிக்கப்பட்டிருக்கின்றன. வருகின்ற பதினாறாம் தேதி மாத்திரம் இருபத்தி ஓரு கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற இருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் ஒரே நாளில் தொண்ணூத்தி எட்டு திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. இதுவரையில் இந்து சமய அறநிலையத்துறை வரலாற்றில் இவ்வளவு அதிக எண்ணிக்கையில் குடமுழுக்கு நடைபெற்றது இந்த ஆட்சியில் தான் என்பதை நான் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். திருக்கோயிலுடைய வளர்ச்சி எப்படி அடைந்து கொண்டிருக்கின்றதோ அதுபோல் பக்தர்களுடைய எண்ணிக்கையினுடைய வளர்ச்சியும் கூடிக்கொண்டே இருக்கின்றது. அந்த பக்தர்களுடைய தேவையை முழுமையாக நிறைவேற்றுகின்ற ஒரு அரசு இந்த அரசு. ஆன்மீகத்தில் தலையிட்டு அரசியலாக்க நினைக்கின்ற அண்ணாமலையின் கபட நாடகம் தமிழகத்திலே எடுபடாது. மாண்புமிகு தமிழக முதல்வர் உள்ளவரை அவருடைய கனவு பகல் கனவாகத்தான் முடியும்.